ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் மீனா வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பெட் கட்டி தோற்று போயிடுறாங்க. அதனால 50 ரூபாய் காசு கொடுக்குறாங்க. விஜய் வந்து நான் தான் வீட்டில் எந்த வேலையும் செய்யறது இல்லைன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. பார்வதி வந்து ஐடியா கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் மந்த் மட்டும் கிளாஸ் வந்து ஃப்ரீன்னு சொல்லு, யூனிஃபார்ம் வந்து நீங்கள் தான் காசு கொடுத்து வாங்கணும்னு சொல்லு, நம்ம கம்மி ரேட்டில் துணி வாங்கி வைப்போம், அதை வந்து அவங்களுக்கு அதிக விலையில விற்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜயாவும் பார்வதியும் கடைக்கு வராங்க. அதே கடைக்கு ரோகிணி வந்து கிறிஷுக்கு ட்ரெஸ் வாங்குறதுக்காக வராங்க. பில் கவுண்டர் கிட்ட வரும்போது விஜயா வந்து பார்த்துறாங்க. நீ என்ன இங்கே பண்ற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சேல்ஸ் எம்ப்ளாயி வந்து சொல்றாரு, உங்க பையனுக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு. விஜய் வந்து அந்த சேல்ஸ் எம்ப்ளாயை திட்டுறாங்க. அவ என்னோட மருமக, அவளுக்கு இன்னும் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சேல்ஸ் எம்ப்ளாயி யோசிக்கிறாரு, பையன் பையன் தானே சொல்லி பேசினாங்க ஃபோன்லன்னு சொல்லிட்டு. ரோகிணி வந்து சமாளிச்சுறாங்க. கிளையண்டோட பையனுக்காக வாங்கின ஆண்டி, ஒரு பேக்கேஜ் வந்து செட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ரோகிணி வந்து விஜயோட பில்லாம் கெட்டினோடனே விஜய் வந்து எந்த கொஸ்டினும் கேட்க மாட்டேங்கிறாங்க. முத்து வந்து மீனாவுக்காக சாரி வாங்கிட்டு வராங்க. மீனா வந்து சரியா முகம் கொடுத்து பேச மாட்டேங்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களை நம்பி என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் பெட் கட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நாங்களே இப்படியா பெட் கட்டிட்டு இருக்கோம். சிவாஜி வந்து நல்லா நடிப்பாரு, கண்ணதாசன் வந்து நல்லா பாட்டு எழுதுவாரு, அதுக்குன்னு அதை எப்பவுமே சொல்லிட்டா இருக்க முடியும். அந்த மாதிரி தான் நீயும் சமைக்கிறது வந்து எப்பவுமே நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கப்புறம் நான் டெய்லியும் உன்னோட சமையலுக்கு கமெண்ட் சொல்றேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மீனா வந்து அந்த சாரி கட்டிட்டு வராங்க. முத்து வந்து சாரிலாம் மீனாவுக்கு சரி பண்ணி விடுறாங்க. முத்துவும் மீனாவும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. போட்டோஸ்லாம் எடுத்துக்கிறாங்க. Thank you.